அன்பார்ந்த நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நல்வளமும் நல் அருளும் தர அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு முப்பெரும் மூன்று பெயர்ச்சிகளான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் ராகு கேது ஆகிய மூன்று பெரும் பெயர்ச்சிகள் நிகழ்வதால் அனைவருக்கும் ஒரு நல்ல நிகழ்வுகள் கலந்தே நடக்கக்கூடியதாக இந்த ஆண்டு அமைகின்றது. இந்த ஆண்டில் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் பெறக்கூடிய ராசிகள் அனைத்தும் சில சில தடங்கல்களையும் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. அதேபோன்று சில சரியான இடங்களுக்கு அமையாத சனி, குரு, ராகு இவைகள் அமையாத சில ராசிகளும் சில பெரும் நற்பயன்களையும் நல் எண்ணங்களையும் நல் வாய்ப்புகளையும் பெறும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசயங்களும் செயல்களும் தடைகளும் தாமதங்களும் அனைத்தும் இந்த 12 ராசிகளுக்கும் கலந்தே இருக்கும் என்பதே எனது கருத்தாகும். இது பொதுவான பலனே தவிர முழு பயனும் 100% என்று கூற இயலாது. இது இந்த பொது பலனானது 60% அனைவருக்கும் பொருத்தமானதாக அமையும் மற்றும் 40% பலனானது அவரவர்களின் சுய ஜாதகத்தின்படியே அவரவர்களின் கோச்சாரம் அவரவர்கள் சுய சாதகத்திற்கு எவ்வாறு அமைகிறதோ அதன்படியே இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த மூன்று பெயர்ச்சிகளிலும் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கின்றார். இது இந்த 12 ராசிக்காரர்களிடமும் அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி மற்றும் ஏழரை சனி போன்ற மாற்றங்களை கட்டங்களுக்கு ராசிகளுக்கு மாற்றித்தர இருக்கின்றது. இதனால் ஏழரை சனி வருபவர்களோ மற்றும் கண்டகச்சனி, அர்த்தம சனி, அஷ்டாஷ்டம சனி வருபவர்களோ எந்த பயமும் கொள்ள தேவையில்லை. இது ஒரு நல்ல பயிற்சி என்றே சொல்ல வேண்டும். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு நல்ல பயிற்சி தான். ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. சினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவதாக ரிஷப ராசிக்காரர்கள் அதிக அதிர்ஷ்டக்காரர்களாகவும் நற்பயன்கள் பெறக்கூடியவர்களாகவும் அமைகிறார்கள். அடுத்தபடியாக கடக ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்கள் இதுவரையிலும் 2.5 ஆண்டுகள் படாத பாடுபட்டிருந்தாலும், 2.5 ஆண்டு கூட சொல்ல முடியாத, அதற்கு மேற்பட்ட ஆண்டுகளே அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த வருட காலம் அவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை பெறப்போகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தா மிதுன ராசிக்காரர்கள்.
மிதுன ராசிக்காரர்களும் அஷ்டம சனி முடிந்து 9ஆம் இடத்தில் சனி நடைபெற்றிருந்தாலும் அவர்களும் அஷ்டம சனி நடந்ததை போன்றே பல கஷ்டங்களை பெற்றிருந்து இப்பொழுது ஒரு பெரிய ரிலீஃப் அடைவார்கள். பெரிய ஒரு நல்ல பயன்களை பெறக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். துலாம் ராசி அடுத்தபடியாக துலாம் ராசி, அதற்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசி, அதற்கு அடுத்தபடியாக பார்த்தா மகர ராசி. இந்த 6 ராசிக்காரர்களும் இந்த கிரக மாற்றங்களால், கிரக பெயர்ச்சிகளால் மிக நன்மைகளை பெறக்கூடியவர்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இது தவிர மற்ற 6 ராசிக்காரர்களும் ஒரு சில திடீர் அதிசய ஆனந்தமான தடைகளையும் சில நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் பெறக்கூடியவர்கள். அவர்களுக்கும் எந்த விதத்திலும் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று யாரும் அஞ்ச தேவையில்லை.
ரிஷப ராசி நேயர்களே, தங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது தங்களது ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு மீனத்திற்கு 29/3/2025 அன்று சனி பெயர்ச்சி ஆகின்றது. இது உங்களை பொறுத்தவரை, ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரை 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு பெயர்வதால் தங்களுக்கு சென்ற முறை 10ஆம் இடத்திலிருந்து தொழில் ரீதியாகவும் மற்றும் பல காரியங்களில் தடங்களும் இடைஞ்சல்களையும் ஏற்படுத்தி வந்த நிலையில் இந்த லாபஸ்தானமான 11ஆம் இடம் தங்களுக்கு மிகவும் சிறப்பையும் நன்கு வளர்ச்சியையும் நல்ல வருமானத்தையும் உண்டு பண்ணக்கூடிய லாபஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இதுவரையில் தாங்கள் தொழில் ரீதியாக பல இன்னல்களையும் பல சிரமங்களையும் மற்றும் தடங்கல்களையும் ஏற்பட்டு வந்த நிலையில் இந்த 11ஆம் இடமான லாபஸ்தானம் உங்களுக்கு மிகவும் நன்மைகளையும் பெரிய வரவுகளையும் பெரும் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடியதாக அமைகின்றது. மேலும் உங்களது சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வரும் இடத்தில் மூன்றாம் பார்வையாக தங்களது 2ஆம் இடமான லாபம் மற்றும் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, குடும்பத்தில் நல்ல ஒரு சாதுரியங்களையும் நல்ல மகிழ்வான நிகழ்வுகளையும் லாபத்தையும் வருமானங்களையும் சந்தோஷங்களையும் உண்டு பண்ணக்கூடியதாக அமைகின்றது. தங்களுக்கு தகப்பனார் வழியான பொது பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் தகப்பனார் வழியில், தனது தந்தை வழியில் உள்ள சொத்துக்கள் கிடைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளன. மேலும் தங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அல்லது சிலருக்கு வழக்கு வம்பு போன்ற வகைகளில் இப்போது ஒரு தீர்வுக்கு, ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நல்ல முடிவை அடைவீர்கள். இதுவரை உங்களுக்கு தடையான காரியங்கள் நடைபெற்றவைகள் அனைத்தும் தற்போது 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு சனி பகவான் வருவதால் அனைத்தும் வெற்றி. தங்களின் சனி பகவான் தங்களுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பதால் தாங்கள் தங்கள் பிள்ளைகளின் படிப்பு மற்றும் அவர்களுடைய உடல் நலம் ஆகியவற்றில் அதிக கவனங்கள் செலுத்த வேண்டியதாக இருக்கும். இதை தாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். மேலும் அவர்கள் முன்னேற்றத்திற்காகவும் தாங்கள் இதை நாம் முன்னெடுத்து செல்லும் ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். அதை நீங்கள் ஒரு நேரம் ஒதுக்கி அதற்காக நீங்கள் செலவிட வேண்டும். தங்களுக்கு 8ஆம் இடமான தங்கள் இடத்தை 8ஆம் இடத்தை சனியும் அதே நேரம் குருவும் பார்வையிடுகிறார்கள். ஆகவே தங்களுக்கு நல்லுதல் நடக்கக்கூடிய சில காரியங்களை, தடை தாமதங்கள், நோய்கள் ஏற்படக்கூடிய விஷயங்களில் தங்களுக்கு குருவும் சனியும் பார்வையிடுவதால் அந்த கெடு பலன்கள் உங்களுக்கு குறைந்து நல்லதே நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தங்களுக்கு 8ஆம் இடம் உடல் நலம் மற்றும் பல காரியங்களுக்கு தடையை ஏற்படுத்தினாலும் இவர்கள் இருவரும் பார்ப்பதால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். மாணவர்கள் மிகவும் முயற்சி செய்து நன்கு படித்தால் அவர்கள் நல்ல ஒரு தேர்ச்சியையும் நல்ல இடத்தை அவர்கள் எட்ட வேண்டிய இடத்தை எட்டும் ஒரு பல வாய்ப்புகள் உள்ளது. பெண்களை பொறுத்தவரை அவர்களுக்கு இதுவரையிலும் உடல் உபாதைகள் அதிகம் இருந்து வந்த நேரத்தில் தற்போது 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு சனி வருவதாலும் மேலும் அவர்களுடைய 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதாலும் தங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் உடல் நலத்தில் ஏற்படும். ஆகவே தாங்கள் இந்த லாப சனியை தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு தாங்கள் நல்ல பல வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவீர்கள். மேலும் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள், வேலைக்காக அலைந்து கொண்டிருப்பவர்கள் மற்றும் வேலையில் மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பெயர்ச்சியாகும். இந்த பெயர்ச்சியில் இந்த 2025ஆம் ஆண்டில் தாங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் அல்லது வேலை வாய்ப்பில் உயர்வையும் பதவி உயர்வையும் மேலும் ப்ரமோஷனையும் பெறும் வாய்ப்பு அதிகம் உண்டு. தொழில் அதே போன்று இந்த புதிய கூட்டு தொழில் இதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படும். வேலை இருப்பவர்கள் இடமாற்றம் கண்டிப்பாக நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பகவான் தங்களுக்கு 5ஆம் பார்வையாக தங்களின் ரோகஸ்தானமான 6ஆம் இடத்தை பார்ப்பதால் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த மட்டுக்கள், சிரமங்கள் விலகி நல்ல ஒரு சுகத்தையும் நலனையும் பெறுவீர்கள். குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக தங்களின் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் வழக்கு, வாய்தா போன்ற வம்புகள், மனைவியிடம் ஏற்பட்ட சிறு சிறு தொந்தரவுகள், மனைவியிடம் ஏற்பட்ட அல்லது கணவனிடம் ஏற்பட்ட பிணக்குகள், இவைகள் அனைத்தும் தங்களுக்கு இப்போது சரியாகி சுமூகமான நிலையை அடைவீர்கள். மகிழ்ச்சியை எல்லைக்கு அடைவீர்கள். மகிழ்ச்சியின் எல்லைக்கு அடைவீர்கள். தாங்கள் குடும்பத்துடன் சுற்றுலாக்களும் ஆன்மீக ஸ்தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பையும் பெறுவீர்கள். ஆகவே தாங்கள் உடல் நலத்திலும் பயணத்திலும் போதும் மிகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் தனது பாதுகாப்பை கருதி ஒரு சில வாய்ப்புகளில் தாங்கள் எச்சரிக்கையும் முன்னெச்சரிக்கையும் தேவை. பொதுவாக இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் 12 ராசிகளிலும் கணக்கிட்டு பார்க்கும்போது தங்கள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையிலும் ஆதரவாகவும் மேலும் சிறப்பாகவும் நன்மை அளிக்கக்கூடியதாகவும் அமைகின்றது. ஆக இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி தங்களுக்கு ஒரு பெரிய உயர்வையும் உன்னதத்தையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாற்றமாகவும் பெயர்ச்சியாகவும் அமைகின்றது. இது தங்கள் காட்டில் பெய்யும் மழை, தாங்கள் எவ்வாறு வேண்டுமானாலும் நனையலாம். அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இந்த பெயர்ச்சியின் மூலம் நீங்கள் எல்லா நலமும் பெற்று எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்பது என்னுடைய ஆசி, வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.